வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நேற்று வினோத் இல்லை, நீ திரும்பி வினோத் வந்திருக்கான். ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கோட வரேன்னு சொன்னான். என்ன டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கான், என்ன கேள்வி கேட்குறான்னு பார்க்கலாம்.
இது வந்து நம்ம ரூட் ப்ராப்ளம் நம்ம சொசைட்டியில் it's all seems to be இந்த அடிக்ஷன்னால. என்ன அடிக்ஷன் வேணால் இருக்கலாம், be it some drug addiction, game addiction, social media addiction, anything. நியூஸில் வந்து ஒரு அடிக்ட் ஆகுது. இந்த மைண்டில் என்ன தான் இருக்குது மாரி எப்படி அடிக்ட் ஆகுது, what காசஸ் அடிக்ட்?
இது என்ன மாதிரி புக் படிக்கிறதுல அடிக்ட் ஆகலாம், இல்லாட்டா எதை கொடுத்தாலும் படிக்கிறதுல அடிக்ட் ஆகலாம்.
ஆமாம், ஆமாம்.
So there are good and bad addictions, and good addictions are called habits. Like some people are there.
நேற்று நீங்கள் தனியாக பேசும்போது நீங்கள் எல்லாம் தமிழில் பேசிட்டீங்க.
சரி,
இன்றைக்கி நான் இதுக்கு வந்துட்டேன்னு சொல்லிட்டு திருப்பி இங்கிலீஷில் பேசினா எல்லாரும் என்னை போட்டு வினோத் சார் கேட்டும்பாங்க.
சில அடிக்ஷன்ஸ் வந்து நல்ல அடிக்ஷன்ஸை ஹேபிட்ஸும்போம்.
ம்
சிலது மோசமான அடிக்ஷன்ஸை வந்து வைசஸ்ன்னு சொல்லிடுவோம். சில பேர் கார்த்தால எழுந்தோடனே எக்ஸசைஸ் பண்ணணுன்னு இருக்கும். ஒரு வயசான மனுஷன் என்ன பண்ணுவார்னா, கார்த்தால காந்தி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு மெட்ராஸ் ஃபுல்லாக ஓடுவார். நீ நிறைய வாட்டி பார்த்துருப்ப அவர். ஸோ அவர் ஒரு நாளைக்கு 20 மைலோ 30 மைலோ ஓடுவார். டெய்லி பார்த்தேன்னா பேர் ஃபுட் ரன்னர் அவர்.
ம்
அது மாதிரி அவர் அதுக்கு addicted. So good and bad ரெண்டுமே இருக்குது. But the brain chemistry behind வந்து எல்லாமே ஒன்று தான்.
ஒன்று தான். ம்
இந்த பிரெயின் வந்து when you're happy secretes an hormone called dopamine.
ம்
அந்த டோபமின் செக்ரீஷன் வந்து every brain craves for it.
ம் ம்
So whenever you see something nice, it starts.
ம் ம்
இப்போ வந்து ஒரு ஜூசி ஃப்ரூட்டு, மாம்பழம், சாப்பாடு இதெல்லாம் பார்க்குறச்ச டோபமின் கம்ஸ் அவுட். ஸோ நம்ம யோசிக்காமையே சாப்பிடுவோம். அந்த ப்ராப்ளம் எனக்கு இருக்குது. ஒன்றும் நிறுத்த மாட்டோம், அப்படியே அது போயிட்டே இருக்கும். சிப்ஸை திறந்து வச்சா அது அப்படியே போயிட்டே இருக்கும் இல்லையா? அது வந்து it is because அதை சாப்பிட்டோன்னே இமீடியட் ட்ரிகர் ஆஃப் டோபமின் வரும். ஒரு பீரியட் ஆஃப் டைம் என்ன ஆகும்னா, இந்த பிரெயின் வந்து டோபமினோட ப்ரொடக்ஷனை கம்மி பண்ணிடும்.
ம் கம்மி பண்ணிடும்.
So you have to do more of the same thing. அதையே திரும்பி திரும்பி பண்ணாதான் டோபமின் நிறைய வரும்.
ஓ,
So basically when somebody is looking for an addiction, somebody is looking for a dopamine fix to feel happy and to feel normal.
okay, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அந்த டோபமைன் வந்தால்
சந்தோஷங்கிறது மட்டும்தான், நார்மல் ஃபீலிங்கே உனக்கு டோபமின் வேணும்.
ஓகே,
இப்போ டோபமின் இல்லைன்னா you'll feel depressed, melancholy, mood. So சைக்காட்ரியில் first ட்ரக்கே வந்து உனக்கு டோபமின் சரி பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுவாங்க.
சரி பண்ணது.
அந்த it's a chemical which is triggered, it's happy பில்லுன்னு சொல்லுவாங்க. அதை சாப்பிட்டேன்னா உனக்கு டோபமின் நார்மலாக வரும்.
ம்
ஸோ அந்த டோபமின் செக்ரீஷனுக்காக நீ வந்து ஒரு பழக்கத்துக்கு அடிமையாயிடும். அது வந்து படிக்கிறதாவும் இருக்கலாம், சோஷியல் மீடியாவாக இருக்கலாம், சாப்பாடாக இருக்கலாம், எக்ஸசைஸாக இருக்கலாம், குடியாக இருக்கலாம், கேமாக இருக்கலாம்.
சாப்பாடவும் இருக்கலாம்.
எந்த இடத்துல யாருக்கு எப்போ வரும்னு யாராலையும் சொல்ல முடியாது. இதுதான் தி சென்.
ஸோ அந்த டோப்பமீனுக்காக நம்ம தேடிட்டு போகிறோம் ஒரு ஹேபிட் ஃபார்மிங்.
ஆமாம், எல்லாமே நம்மளோட brain is wired towards dopamine தான்.
Okay.
So anything you look for is what dopamine.
Constant reward தேடின்னு இருக்கோம்.
கான்ஸ்டண்ட்டாக ரிவார்டு தேடுறது தான் பிரெயினோட வேலையே.
ம்
அதனால தான் நம்ம ஷார்ட் டேர்ம் திங்கிங்கும் நம்மளுக்கு ரொம்ப லாங் டேர்ம்னு நம்ம யோசிக்க மாட்டோம், எப்போதுமே ஷார்ட் டேர்ம் தான்.
ம்
ஸோ லாங் டேர்ம் அதனால தான் நீங்கள் வந்து இன்றைக்கி சிகரெட்டு ஊதினா உனக்கு வந்து இன்றைக்கி டோபமின் கிடைக்கும். பட் டேஞ்சர் ஃப்ரம் ஸ்மோக்கிங் வந்து is 30-40 years away. So you don't think of 30-40 years away.
நீங்கள் சொன்னீங்க இந்த book think fast think slow.
ஆமாம், so we don't think 30 years 40 years ahead. So இப்போ சிகரெட்டை ஊதிக்கிறேன். But if somebody told me, யாராவது என்கிட்ட சொன்னாங்கன்னு இன்றைக்கி சிகரெட்டு ஊதினா நாளைக்கு செத்துருவேன்னா எவனும் சிகரெட்டே ஊத மாட்டான். நீங்கள் ஏன் மக்கள் வந்து பாய்சன் குடிக்க மாட்டேங்கிறாங்க, பட் ஏன் ஆல்கஹால் குடிக்க மாட்டேங்கிறாங்களோ, இதுதான் எக்ஸாம்பிள். ஆல்கஹால் வந்து லிவரை ஸ்லோவாக டேமேஜ் பண்ணும்.
ஆமாம், பாய்சன் தான்.
பாய்சன் தான், but it damages the liver slowly, whereas poison will kill you instantly. So short டேர்மில் you don't want to die.
Long டேர்மில் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
உனக்கு தெரியாது இல்லை, I'm not worried. எத்தனாவது பாட்டில் வந்து will get me into a bleeding லிவர்னு எனக்கு தெரியாதுல்ல.
புரியுது. இது வந்து பணத்துலேயும் இது ரொம்ப ட்ரூ. ஏன்னா நீங்கள் சேலரி வரும்போது நீங்கள் யோசிக்க மாட்டேங்கிறீங்க செலவு பண்ணும்போது. இந்த மாதம் கடைசியில் வந்து இந்த பில்லெல்லாம் பே பண்ணணும்னு. பிகினிங்கில் வந்துட்டு என்ன பணம் வந்துடுத்து சந்தோஷத்தில் ஒரே நம்ம செலவு பண்ணிடுறோம். திடீர்னு வர மாதம் கடைசியில் வரும்போது அந்த பில்லு வரும்போது தான் ஐயா சாமின்னு ஆயிடுது.
இந்த குதிரை
ம்
ரேஸ் போகிறது, ஸ்டாக் மார்க்கெட்டில் ஃப்யூச்சர்ஸ் ஆப்ஷன்ஸ் பண்ணுறது, இந்த கிரிக்கெட் பெட்டிங் இப்போ பேன் பண்ணியிருக்காங்களே, இந்த கிரிக்கெட் பெட் பண்ணுறது, இது எல்லாமே இதுதான் காரணம்.
ம் ம்
அண்ட் இதில் டு அ கிரேட் எக்ஸ்டென்ட் வந்து genes play a role,
ம் genetics.
genetics also plays a role. If you study your genes, உங்களுக்கு வந்து what are the chances of you forming an அடிக்ஷனுங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ம் தெரியும்.
ஜீன்ஸ்னால் it need not directly mean your father mother, it can skip couple of generations.
ம் generations. ஆமாம்,
இப்போ எப்படி உங்கள் ஃபேமிலியில் ஹிஸ்ட்ரி, எப்படி உங்கள் ஃபேமிலியில் ஒரு ஹிஸ்ட்ரி ஆஃப் ஹார்ட் ட்ரபிள் இருக்குங்கிற மாதிரி, you may have genes that trigger that
பரம்பரை பரம்பரையா. ம் ம் அந்த நோக்கம் வருது.
addiction. But whether that அடிக்ஷனை நீங்கள் நல்ல கத்தியாக யூஸ் பண்ணுறீங்களா இல்லை தப்பான இடத்துக்கு யூஸ் பண்ணுறீங்களாங்கிறது உங்கள் கையில் இருக்குது.
இந்த சக்தி உங்ககிட்ட இருக்குது. ஏன்னா நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, ஹேபிட் ஃபார்மிங் வந்து உங்கள் ஜீன்ஸில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணலாம்னா, அது ஒரு நல்ல ஹேபிட்டாக எடுத்துன்னு போயிடலாம்.
ஆமாம்.
அதே டோப்பமீன் உங்களுக்கு தேவைன்னா ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சு அதே டோப்பமீனை நீங்கள் தேடி நோக்கலாம்.
ம்
ஆனால் நம்ம இந்த அடிக்ஷன் வந்து இப்பயும் நம்ம ஷார்ட்கட் தானே தேடுறோம். ஏன்னா நீங்கள் சொல்றது பார்த்தீங்கன்னா, மைண்டில் என்ன தோணுதுன்னா, இதுமாரி நீங்கள் சொன்ன நல்ல விஷயம் நம்ம தேடின்னு போனோன்னா அது வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது, டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஆனால் இதே வந்து ஒரு குயிக்காக ஒரு சிகரெட்டு ஒரு
ஆனால் தான் நீங்கள் வந்து அதனால தான் பாசிட்டிவ் அடிக்ஷன் ரொம்ப கம்மி, நெகட்டிவ் அடிக்ஷன் ரொம்ப ஜாஸ்தி.
ரொம்ப ஜாஸ்தி.
பாசிட்டிவ் அடிக்ஷனுங்கிறது எக்ஸசைஸ் பண்ணுறது.
ம்
Less than 10% of the world வந்து people exercise daily.
ம்
Less than 10%.
ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது.
ரைட்டா?
ம்.
அதுக்கப்புறமா வந்து வேற more than 10% definitely smoke and drink.
ஆமாம்.
அது மாதிரி படிக்கிறது வந்து it's very difficult thing already. But இந்த சோஷியல் மீடியா வந்து 1 மினிட் வீடியோஸ்லாம் வந்ததுனால your attention span is very reduced.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டு புக்கெல்லாம் படிக்க மாட்டீங்க. அந்த புக்கை பற்றி சாட் ஜிபிடி என்ன பேசுதோ அதை எடுத்து எனக்கே படம் காட்டுவீங்க. அதுதான் ரியாலிட்டி.
ஸோ ஏஐ வந்து இந்த இருக்க இதை வந்து இன்னும் மோசமாயின்னு இருக்கு அப்படின்னா.
டெஃபினட்டாக ஒன்று மோசமாக்க போகுது.
So best way to combat இந்த அடிக்ஷன் என்னது அப்படின்னா, என்ன ஸ்ட்ராட்டஜி நீங்கள் சொல்லுவீங்க?
First, if you are deeply addicted, you need medical help.
ம். Ask for help.
Ask for help, go to a professional if you are deeply addicted.
ம். ம்.
Second, you need to substitute that routine.
ம்.
எந்த ரொட்டீன் உங்களுக்கு டோபமின் கொடுக்குறதுன்னு நீங்கள் ஃபஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணணும்.
ம்.
அந்த ரொட்டீனில் ரிவார்டு சிஸ்டம், டோபமின் வந்து ஒரு ரிவார்டு சிஸ்டம் தான்.
ம்.
ஸோ அதை வந்து நீங்கள் வேறு ஏதாவது ரீப்ளேஸ் பண்ணிங்கன்னா and you get the reward system going, it will definitely succeed.
Correct. நீங்கள் அந்த புக்கு சொன்னீங்களே, பவர் ஆஃப் ஹேபிட்.
அதான்.
ஆமாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.